ஹதீஸ் 26. அபூ சயீத் என்ற சஅத் இப்னு மாலிக் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மதினா வாசிகளில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டார்கள். அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். மீண்டும் கேட்டார்கள், அவர்களுக்கு மீண்டும் கொடுத்தார்கள். அவர்களிடம் இருந்தவை காலியாயின. தன் கையில் இருந்த அனைத்தையும் செலவு செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம், என்னிடம் உள்ள நல்லவை எதையும் உங்களை விட்டும் நான் மறைக்க மாட்டேன். ஒருவர் பேணுதலாக நடந்தால் அல்லாஹ் அவரை பேணுதலாக்கி வைப்பான். ஒருவர் தேவையற்றவராக இருக்க விரும்பினால் அவரை பிறரிடம் தேவையற்றவராக ஆக்கி வைப்பான். ஒருவர் பொறுமையை மேற்கொண்டால் அவரை பொறுமையாளராக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். பொறுமையை விடவும் சிறந்ததை அல்லது விசாலமானதை எவருக்கும் நன்கொடையாக கொடுக்கப்படுவதில்லை என்று கூறினார்கள். புகாரி 1469, முஸ்லிம் 1053.